சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருள்தரும் தேவகிரி அம்மையுடன்மா நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நாலூர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, நானாசிரியர்கள் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக திருமந்திரம் உணர்த்திய சிவனை என்ற தலைப்பில் பேசிட்டு வரோம். முதல் பாடலாக ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னொருள், நின்றான் மூன்றினுள், நான்காக உணர்ந்தான், ஐந்து வென்றான், ஆறு விரிந்தான், ஏழு உம்பரச் சென்றான், தான் இருந்தான் உணர்ந்து எட்டு என்ற தலைப்பில் ஒன்று அவன்தானே. ஏப்பா, இந்த உலகத்தில் ஒரே ஒரு சாமி, நம்ம சாமி இருந்துக்கிட்டு கோடானா கோட உயிரினங்களை வந்து அவருக்கு நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறாரு. ஒரு குழந்தை பிறக்குது, தாய் தந்தையர்கள் வந்து ஒரு ஆண் பெண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை கருவுறுது. அவங்க அந்த குழந்தை கருவுற்ற நாள் இருந்து அந்த குழந்தைய சாமி உள்ளிருந்து எவ்வளோ தூரம் வளர்த்துறாரு. சாதாரண விஷயங்களா? நம்ம அப்பா அம்மா கண்ணு காது மூக்கெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் பின்னாடி வச்சுட்டு போயிருப்பாங்க. அத்தனை அந்த மொதல் மாதத்துலேருந்து 10 மாதம் வரைக்கும் அந்த குழந்தைய சாமி தாய் போல் இருந்து அந்த குழந்தைக்கு இந்த உருவங்களை அமைச்சு அதில் நம்ம அவங்க வினைப்பயன்களெல்லாம் செலுத்தி எவ்வளோ பெரிய விஷயங்களை செய்கிறாரு. அது நமக்கு மட்டுமா செய்கிறாரு? பக்கத்து வீட்டுக்காரன், அண்ட நாட்டுக்காரர்கள், இப்படி எல்லா உயிர்களுக்கும், சகல மற்ற உயிரினங்களுக்கு சேர்ந்து எல்லா உயிர்களுக்கும் அந்த பிறப்புங்கிற நிலையிலிருந்து சாமி ஒருத்தர் தான் அந்த அத்தனை பணிகளையுமே செய்கிறாரு. நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் இருந்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை நாம் பார்க்க முடியல. ரெண்டு குழந்தைங்க பிறந்துட்டா ஐயோ அதுக்கு படிப்பு செலவாகுது, நம்ம சுயநலத்துக்காகத்தான் நம்ம வாழ்கிறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம பிள்ளைங்களை பெற்று வளர்த்துறோம். அந்த குழந்தைங்களுக்கு நாம் எவ்வளோ சிரமப்படுறோம், எவ்வளோ டென்ஷன் ஆகுது, எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம சமாளிக்க முடியல, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, தவிக்கிறோம். ஆனால் சாமி இத்தனாயிரம் உயிரினங்களை படைச்சி, சாமி ஒருத்தர் இருந்துக்கிட்டு கோடான கோடி உயிரினங்களை படைச்சி அந்த உயிரினங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றாக இருக்கிறார். ஒன்று நம்ம அந்த உயிரினங்களோட இருக்கிறார் கடைசி வரைக்குமே. அது ஒரு நாள் நம்மளை உணர்ந்து வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய கருணை உள்ளமுடையவர் நம்ம சாமி, எவ்வளோ பெரிய விஷயங்களை செய்கிறார். நம்மளால் நம்ம குழந்தைய வளர்த்தலாம், அது வந்து கண் காது மூக்கெல்லாம் நம்மளால் வைக்க முடியுமா? நாம் வைக்கிற மாதிரி இருந்தால் பின்னாடி வச்சுருப்போம். நாம் ஏதாவது ஒரு உருப்படியான வேலையை செய்கிறோமா இது வரைக்கும்? நம்ம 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 புத்தியெல்லாம் சுயநலமாக புத்தியாகவே இருக்குது. அந்த புத்தி, அந்த சுயநல புத்தியாவது தான் சுயநலத்திலாவது தான் நாமளாவது நல்லா இருக்கிறோமா? அதுவும் இல்லை.
கெட்டு குட்டிச்சவராகி போகிறோம். அதனால் நமக்கு நம்ம சுயநலமே நமக்கு உதவி செய்ய மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ கண்ணும் கருத்துமாக சுயநலமாக இருந்தாலும் அது நமக்கே உதவ மாட்டேங்குது. கடைசியாக ஒரு நாளைக்கு ஏமாந்து போயிடுறோம். அது சாமி ஒருத்தர் இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய விஷயத்த செய்கிறாரு இந்த உலகத்துக்கு. அது இல்லாத மரம், செடி, கொடி, எல்லா உயிர்களுக்கும் பலவிதமான விஷயம். ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நம்ம நினைக்கும் போது சாமியோட பெருமை தெரியும். ஒரு உயிர் மனிதனன் அப்படின்னு எடுத்து மனிதனை பற்றி பேசினா சாமி அந்த மனிதனுக்குள்ளே எத்தனை விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு, எத்தனை விஷயங்கள் இந்த கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த உடம்பு, இந்த ரத்தம், இதுக்குள்ள நரம்பு, என்னென்ன முடி கருப்பாக இருக்கணும், கண்ணு இப்படி ஒளி இருக்கணும், காது இப்படி கேட்கணும், எத்தனை விஷயங்களை நம்ம அவர் செஞ்சு அனுப்பியிருக்கிறார். இது மாதிரி ஒரு மனுஷனை நம்ம உருவாக்க முடியுமா? மனிதனால் தனியாக ஒன்று செய்ய முடியுமா? அவ்வளோ பெரிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் அறிவு வளர்ச்சி ஆனாலும் அது மனிதனுக்கு மன அமைதியை கொடுக்காது. இறை அருள் தான் மிக முக்கியம். சாமியோட திருவருள் கருணையினால் மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கிற இந்த ஒன்று அவன்தானே அப்படிங்கிறத நாம் உணர வேணும். நம்ம ஞானாசிரியர்கள் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. நிறையா நிறையா இதே வந்து நாள் கணக்கில் சொல்லணும், மணிக்கணக்கில் சொல்லணும், வார கணக்கில் சொல்லணும், மாத கணக்கில் சொல்லணும், வருஷ கணக்கில் சொல்லணும். ஒன்று அவன்தானேங்கிற ஒரே ஒரு சொல்லுக்கு அதை நம்ம எளிமையாக நம்ம இறைவன் ஒருவன், இறைவன் அவன் பெருமையை நினைக்கணும். ஐயோ அவன் பெரும் கருணையை நினைக்கணும். அவனுக்கு தினசரி நீங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் இறைவனுக்கு எந்திரிச்சுமே நன்றி சொல்லணும், சிவபெருமானுக்கு நன்றி சொல்லணும். மிகப்பெரிய செயலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. நாம் சுயநலமாக இருப்போம், எல்லா உயிர்களுக்கும் நாம் ஒருத்தனை பகைமையாக நினைப்போம். அவனுக்குள்ளே இறைவன் திருவருளாக இருந்து அவருக்கு நன்மை செஞ்சிட்டு இருக்கிறார் சாமி. அது மாதிரி எல்லா உயிர்களிடத்துலையும் அவர் இருக்கிறான். அவன் பொதுவாகவே நினைக்கிறான். அந்த பொதுவாக இறைவன் பொதுவானவன் என்ற உண்மையை நம்ம அறிஞ்சிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் ஒன்று அவன்தானே அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. எல்லா உலகுக்கும் அவன் தான் நிற்கிறான். இதில் ஞான சமுதர் சொல்கிறாரு, நாவுக்கரசர் சொல்லியிருக்கிறாரு, சுந்தரமூர்த்தி சொல்லிக்கிறாரு, மாணிக்கவாசகர் பெருமான், எல்லாமே ஒன்று அவன்தானே, சிவபெருமான் தான் அப்படின்னு தான் அவங்கெல்லாம் பதிகம்லாம் பாடிருக்கிறாங்க. சிவபெருமானோடைய அன்பை புரிஞ்சிக்காங்க, அவருடைய கருணையை புரிஞ்சிக்காங்க. அவன் நம்மள எப்பயுமே விட்டுட்டு போகிறதில்ல. இப்படி எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்ம பெரிய விஷயம். அவர் நமக்கு செய்கிற ஒரு உதவியெல்லாம் நம்மளாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த கடனை கட்ட முடியாது. நாம் செய்கிற வினைப்பயன்கள் இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு செஞ்சு இருக்கிற திருவருள் பயனுக்கு அவருடைய திருவருள் ஏற்கனவே திருவருள் கொடுத்துட்டாரு. அந்த திருவருளுக்கு உன்னால் நன்றி சொல்ல முடியாது. மேலும் அவர் செய்கிற திருவருளுக்கு இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நம்ம நன்றி செலுத்த முடியாது. சாமி நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாரு?
இவ்வளோ ஒரு திருவருளை நமக்கு செஞ்சுட்டு, இவ்வளோ ஒரு வசதி, உலக வசதிகள், இந்த மாயை, இந்த அஞ்சு புறக்கருவிகளை வச்சுக்கிட்டு இந்த உலகம்தான் உண்மையானது, இந்த உலகம்தான் நம்மளை காப்பாற்றும், இந்த பொய்ப்பொருள்களை தான் நம்மளை காப்பாற்றுன்னு நினச்சி இந்த உடம்ப இந்த ஆன்மா நினச்சிக்கிட்டு இருக்குது. அறிவில்லாத நிலையில் அந்த ஆன்மா அப்படி தான் நினைக்கும். இந்த உலகப் பொருள் தான் அறிவானது, இதுதான் நம்மளை காப்பாற்றும் கடைசி வரைக்கும் நினைக்குது. இது ஒரு நாளைக்கு நம்மளை வந்து கைவிட்டுடும், நம்மளை காப்பாற்றுதுன்னு கடைசி காலத்தில் நினச்சி என்ன புரோசனம்? இந்த ஆன்மா, இந்த உடல் நல்ல நிலையில் இருக்கும்போது இந்த உலகப் பொருள் நம்மளை எந்த விதத்திலையும் காப்பாற்றாது. இந்த உலகப் பொருள் எதை சேர்த்தனாலும் நிலையற்றது. அது நம்மளை ஒரு நாளுக்கு நம்மளை விட்டு போயிடும். நம்ம சாமி தான் நமக்கு திருவருள் கொடுத்துக்கிட்டே இருப்பார், நம்மளை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்மளை இந்த உலகத்தில் நாம் எத்தனையோ பேரை நேசிக்கிறோம். நான் அவ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், அவர் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு இந்த மாயை இல்லைன்னு இந்த அறிவில்லாத இந்த உலகத்தில், மாய அறிவுள்ள இந்த உலகத்தில் அது இல்லை இது இல்லை அது இல்லைன்னு செத்து போகிறோம். ஆனால் இறைவன் நம்மளாம் நம்ம இந்த உடம்பை அவங்க கொடுத்துட்டு நம்மளை இவன் நம்மளை வந்து சேர்ற வரைக்கும் அவங்க கூட கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? தாய் தந்தையாருக்கு கடமை செய்கிறோம், பெத்த பிள்ளைங்களுக்கு கடமை செய்கிறோம், இந்த உலக சமுதாயத்துக்கு கடமை செய்கிறோம். இதெல்லாம் போக இதுக்கெல்லாம் முதல் முதற் காரணமான சிவபெருமான். இந்த சிவபெருமான் திருவருளுக்கு என்ன நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம்? அவர் இதுக்கெல்லாம் ஒரே ஒன்று தான் செய்ய சொல்கிறார், வந்து என்னை பாரு. அவரை போய் ஆசையாக பார்க்கணும், சாப்பிட்டியாப்பான்னு கேட்கணும், சாப்பிட்டியா சாமி, சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்கணும், அன்பாக பேசணும், அன்பாக பதிங்களை பாடணும், அவர் திருவருளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம், இந்த உடம்பு இதெல்லாம் நீ தான்பா, நான் சுவாசிக்கிற காற்று நீ தான், நான் பார்க்குற அந்த உலகம் நீ தான், நான் பேசுகிற மொழிகள் நீ தான், நான் கேட்குற அத்தனை வார்த்தைகளும் நீ தான். உன் பெருமைகளை நான் எங்கே போய் சொல்வது? அவன் பெருமைகளை உலகுக்கு சொல்லணும். அறியாமையில் இருக்கிற உலகத்துக்கு சொல்கிறது தான் உன்னுடைய ஒரே வேலை. நம்மளை நாம் உணர்ந்துக்கிட்டோம், சாமி ஒருத்தர் தான் அதெல்லாம் செய்கிறாருப்பா, சாமி எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், சாமி தான் செய்கிறாரு, அவரோட திருவருள் தான் நம்மளை இன்னைக்கு நம்ம பேச வச்சுக்கிட்டு இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் பழகிட்டு இருக்கிறோம், எல்லாத்தையும் அன்பு காட்டுறோம், இது எல்லாமே அவன் திருவருள் தான். அவன் கருணையை உணரணும் சாமி, வேறு ஒன்றும் இல்லை, வேறு வழியே இல்லை சாமி. அவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்கான் சாமி. இந்த உதவிக்கெல்லாம் நாம் வந்து நாம் அவரை நாம் ஏமாற்ற முடியாது, நாம் தான் ஏமாந்து போயிடும். அதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அவன் திருவருளை நான் நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு அழுதே ஆகணும். நமக்கு செஞ்ச ஒரு உபகரணங்கள், அந்த இறைவன் நினச்சிக்கிட்டே இருக்கணும். நாம் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மற்ற நினைவுகள் இருக்காது, உலகம் மீது பற்று இருக்காது. கடமைகளை செய்யுங்க. கடைசி வரைக்கும் நம்ம பையனா, நான் செத்து போயிட்டா என் பையன் வந்து கூட படுத்துக்குவானா, என் பொண்டாட்டி வந்து கூட படுத்துக்கணும். அவங்கவுங்க திருவருள் பயண அடிப்படையில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம ஆன்மா இந்த உலகத்தை விட்டு போகிற, இந்த உயிர், இந்த உடம்பு இந்த உடலை உலகத்தை விட்டு போகிறதுக்குள்ளே நீங்கள் இறைவனை உணர்ந்துக்கணும். இறை திருநாமங்களை சொல்லணும். இறைவன் தான் ஒருத்தன். அதில் வந்து அவனுடைய திருநாமங்கள் ஓம் நம சிவாய, சிவாய நம, இப்படி உங்களுக்கு ஆன்மாவுக்கு குருநாதர்கள் உபதேசம் பண்ண மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அவங்க நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வாங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு போக போக எல்லா வழியும் காட்டுவார். ஞானாசிரியர்கள் நடத்துகிற வகுப்புக்கெல்லாம் போங்க. நம்ம எடப்பாடியில் ஞானாசிரியர்கள் வகுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் போய் கேளுங்க. இன்னும் நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லலாம். நம்ம விளக்கங்கள் சொல்லுவதினால் நிறைய விளக்கம், நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், எல்லாமே சாமி தான். எங்கே போய் தேடினாலும் எந்த இடத்துல தேடினாலும் சாமியோட திருவருள் இருக்குது. அவர் ஒண்டி தான், ஒரே ஒருத்தர் தான் நம்ம எல்லாத்தையுமே காப்பாத்துறாரு. ஒருத்தர் இந்த உலகத்தையே காப்பாத்துறாருன்னா அது சிவபெருமான் தான். நம்மளால யாரை காப்பாற்ற முடியும்? நம்மளை நாமளே காப்பாற்றிக்க முடியல. ஒரு செகண்டு இருந்தால் வண்டிக்காரன் அடித்து மோதி நம்ம உயிர் போயிடும். அதனால் நம்மளை நம்ம காப்பாற்ற முடியாது. சிவபெருமான் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறார். அவரை நினச்சிக்கிட்டே இருங்க எப்பொழுதும். நாம் இந்த மாயை அதிலிருந்து விடுபடணும். நாம் சிவபெருமான் உண்மையை உணரணும். அதனால் நீங்கள் அனைவரும் தயவு செஞ்சு ஒன்று அவன்தானே, இந்த உலகத்துக்கெல்லாம் அவன்தான் சாமி இருக்கிறான். அதனால் அவரை நீங்கள் உணர்ந்துக்கணும். அதனால் அன்பர்கள் அனைவரும் தயவு செய்து சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு வாருங்கள். இறைவன் ஒருவனே அப்படிங்கிற உணருங்க. இந்த உடம்ப நினச்சி பாருங்க, கண்ணாடியில் போய் நின்று பாருங்க. இந்த உடம்ப ஆண்டவன் எப்படி படைச்சிருக்கிறான், எத்தனை உயிரினங்களை படைச்சிருக்கிறான், அதெல்லாம் எப்படி எப்படிலாம் ஒவ்வொரு உயிரும் கோடான கோடி உயிரினங்களை படைச்சிருக்கிறான், அதெல்லாம் எப்படி என்ன ஏது, மரங்கள் செடி கொடி இத்தனை விஷயங்களை படைச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் யார் எப்படி, அவன் திருவருளுடைய அன்பு என்ன, இதெல்லாம் உணர்ந்து அவருடைய திருநாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். மேலும் நாளை வகுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திக்கலாம். நிறைய விஷயங்களை பேசணும். இரண்டு இன்னருள், அவன் இன்னருள் என்ன பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் திருமுறைகள்லாம் போய் தேடணும். நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம். ஏதோ அடியனுக்கு திருமந்திரங்கிறது பெரிய கடல், நாமெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ சாமி வந்து ஒன்று அவன்தானே இறைவன், சிவபெருமான் தான் எல்லாமே. அதில் எந்த ஒரு பயமும் வேண்டாம், எந்த ஒரு அச்சம் வேண்டாம். சந்தேகம் இல்லாமல் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுங்கள். ஓம் நம சிவாய. அவரை பற்றி சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருங்க. அவரை பற்றி மக்கள் இடத்துல சொல்லிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு வேலை தான்பா, ஒன்றும் வேண்டாம். ஒன்று கோயிலுக்கு வந்து அவருடைய திருநாமத்தை சொல்லிட்டு வாங்க. ரெண்டு, அதை மக்களுக்கிட்ட சொல்லுங்கள். சாமி கோயிலுக்கு சிவபெருமான ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அவரை போய் பாருங்கள். அவர் போனால் உங்கள் துன்பங்களாக நீங்கும். நீங்களும் இந்த வினைப்பு, இந்த பிறவி கடல்லேருந்து நீங்கள் இறைவனை போய் அடைவதற்கு வழி அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க. சிவ திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம்.